ஏங்க?
சொல்லு மீனாட்சி.
நீங்க கவனிச்சீங்களா?
ஆ, கவனிச்சேன் கவனிச்சேன். என்ன ஒரு சந்தோஷம் அவளுக்கு.
ஆமாங்க, எதுக்காக தான் இப்படி நினைக்கிறாளோ தெரியல. அமிர்தா பாவம் அம்மா இல்லாத புள்ள, இவங்களெல்லாம் பாத்துக்கிறதுக்கு தானே இவளை கல்யாணம் பண்ணி வச்சது. ஆனா இவ மனசுல பாருங்களேன், தான் புருஷன் தான் தான் பையன் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறா.
அவ அவ புருஷனோட இருக்கணும்னு நினைக்கிறா.
இருக்கட்டுங்க. இல்ல நம்ம என்ன நடுவுல பூந்தா படுத்துக்க போறோம்? இல்ல ரெண்டு பேத்துக்கும் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கோமா? எதுக்குங்க இவ்வளவு வன்மம்?
சரி விடு மீனாட்சி, அவ கொண்டாதான் தெரிஞ்சு போய் கிடக்குல்ல, இதுல பேசி என்ன ஆக போகுது?
நம்ம சந்தோஷப்படுறோன்னா அது வேற, இவன் சந்தோஷப்பட்டு நக்கலா சிரிக்கிறானா அது வேறையா தானே நம்மளுக்கு தெரியுது.
நம்மளுக்கு தெரியுது, அவனுக்கு புரியணும்ல, அவனுக்கு தான் புரிய மாட்டேங்குது.
அந்த அளவுக்கு நடிப்புங்க, நடிச்சு நடிச்சு என் பிள்ளைய ஏமாத்தி வச்சிருக்கா.
சரி விடு, அதான் அமிர்தாவுக்கு நல்லபடியா மாப்பிள்ள அமைஞ்சிருச்சுல்ல, அவ அங்க போய் நல்லா சந்தோஷமா இருக்கட்டும்.
அது ஒண்ணுதாங்க எனக்கு முக்கியம். என் பேத்தி அங்க சந்தோஷமா இருக்கணும். அவ அம்மா அவ பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டா. இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் நினைக்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏதோ ஒரு பிள்ளைய கரை சேர்த்தாச்சு, இவளையும் ஒரு நல்லவன் கையில பார்த்து புடிச்சு கொடுத்துட்டோமா அதோட நம்ம கடமை முடிஞ்சுதுங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா சாமர்த்தியமா வளர்ந்துக்குங்க. அம்மா இல்லாத பிள்ளைங்கல்ல, அனுசரிச்சு இருந்து பாழுக.
நீ எதுக்கும் வருத்தப்படாத மீனாட்சி, நல்ல மாப்பிள்ளையா தான் அமையும்.
ம்.
எப்பவுமே கணக்கு கரெக்டா அனுப்புவான். இன்னைக்கு ராஜா சொன்னதுனாலதான் உடனே கணக்கு கேட்டோம். இன்னைக்கு அனுப்புன கணக்குல எவ்வளவு குளறுபடி இருந்துச்சு. அப்படி அந்த கடையில என்னதான் நடக்குது? ராஜாவும் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா, நைட்டு வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறான். ஐயோ, நம்ம போய் பார்க்காம விட்டது ரொம்ப தப்பா போச்சு. அந்த கடையை இனிமே அடிக்கடி போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
என்னங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை லக்ஷ்மி, நம்ம ராஜா.
ராஜாவா? என்னாச்சு?
அவனுக்கு ஒன்றும் இல்லை, திடீர்னு ஃபோன் அடிச்சு கருணாகரனுக்கு ஏதாவது வேலை கொடுங்கப்பா, அக்கௌண்ட்ஸ் டீட்டெயிலாம் கேளுங்கப்பா அப்படி இப்படின்னு சொன்னான். நானும் ராஜா சொன்னதுக்கப்புறம் கருணாகரனுக்கு ஃபோன் பண்ணி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு அனுப்பி விடுன்னு சொன்னேன்.
சரி.
ஆனால் எந்த மாசமும் இல்லாமல் இந்த மாசம் ரொம்ப குளறுபடியா இருக்கு.
என்ன குளறுபடியா இருக்கா?
ஆமா லக்ஷ்மி, வரவுக்கும் செலவுக்கும் சம்மந்தமே இல்லாம அனுப்பி விட்டுருக்கான். செலவு ரொம்ப ஆன மாதிரி அனுப்பியிருக்கான். நம்ம கடையில சேல்ஸ் அதிகமா நடக்காத மாதிரி அனுப்பியிருக்கான். ஆனா நிறைய நடந்துச்சுன்னு எல்லா ஒர்க்கர்ஸும் சொல்றாங்க. இதையும் அப்படி அனுப்பணும்?
அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல.
பத்தாததுக்கு நம்ம ராஜா வேற வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா, நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கப்பான்னு சொன்னான்.
அப்படியா?
ஆமா லக்ஷ்மி, அதுக்காக தான் உட்காந்துருக்கேன். அவன் வந்துட்டானா?
இன்னும் இல்லைங்க.
என்ன விஷயமா இருக்குன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. டெய்லியும் கடைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு இவன் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் போது ரொம்ப பயமா இருக்கு.
நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், இதுக்காகலாம் பயப்படலாமா?
இல்ல லக்ஷ்மி, அந்த கடையை என்னன்னு கூட நான் பாக்குறதே இல்ல. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸா இருக்கிறதுனால சரி வேணாமேன்னு நானும் விட்டுட்டேன். இப்ப அந்த கடையில இருந்து தான் நிறைய பிரச்சனை வருது.
அதெல்லாம் சரி பண்ணிக்கலாங்க, விடுங்க. ராஜா வந்ததும் என்ன ஏதுன்னு பொறுமையாக கேளுங்க.
இதோ வந்துட்டான்னு நினைக்கிறேன். வாடா, அப்பா உனக்காக தான் காத்துட்டு இருக்காரு.
அம்மா, எனக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரீங்களா?
ஆ சரிடா, நான் போய் எடுத்துட்டு வரேன். இதோ அங்கே தான் சேர் இருக்கே, எடுத்து போட்டு உட்காரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போங்க.
ஆ சரிடா.
ராஜா, எதுவும் பிரச்சனை இல்லையே? என்னமோ சொல்லணும்னு வந்த. டேட், உங்களுக்கு ஜீவான்ற பொண்ணு தெரியும்னு சொன்னீங்கல்ல? ஆமாப்பா, ரொம்ப நல்ல பொண்ணு. அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து இங்க நடக்கிறத பத்தி ஏதாவது சொல்ல வந்தாளா? அவளா? என்கிட்டயா? நல்லா யோசிச்சு பாருங்க. அவ உங்ககிட்ட ஏதாவது சொல்ல வந்தாளா? அவ ஆ ஆமாப்பா. என்ன சொன்னா? என்னமோ இங்க நடக்கிறதெல்லாம் சரியில்லை, சேல்ஸ் அதிகமாக தான் வருது, ஆனால் கணக்கு வழக்கு அந்த மாதிரி கரெக்டாக இல்லை, கருணாகரன் எங்களை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கருணாகரன் வந்துட்டான். அப்போ அவங்க பேசிக்கிட்டது உண்மைதான். ஏன்டா என்னாச்சு? இல்லை டேட், அந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் கருணாகரன் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்காம இருக்கீங்க. இல்லடா, அதுக்கப்புறம் எதனால கருணாகரன் அப்படி பண்ணாங்கிறதையும் சொன்னான். என்ன? ஆமாண்டா. அப்படி என்ன அவன் சொன்னான்? அவன் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க, சீக்கிரமா வர மாட்டேங்கிறாங்க, அதனால தான் வேலை வாங்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொன்னான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு கணக்கு வழக்கு அனுப்ப சொன்னனே, கரெக்டாக அனுப்புனானா? அதான்டா எனக்கு ஒன்றும் புரியல. போன மாதம் வரைக்கும் கரெக்டாக அனுப்பிக்கிட்டு இருந்தவன் திடீர்னு நடுப்பற கேட்கவும் இந்த மாதிரி எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் மந்த்லி எண்டில் கேட்கவும் அவனும் நல்லா உஷாராயிட்டான். நம்ம பாஸு மந்த்துக்கு நடுப்பறலாம் கேட்க மாட்டாரு, மந்த் எண்டில் தானே கேட்குறாரு, அது வரைக்கும் டேலி பண்ணி கரெக்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறான். என்ன இன்னைக்கு அனுப்பின கணக்கில் எல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்களா? அதான் சொல்றேனடா, செக் பண்ண அந்த அளவுக்கு கரெக்டாக இல்லைன்னு. அப்போ உங்களுக்கே புரிய வேண்டாம். என்னதான்ப்பா வேலைக்கு போட்டு ஒரு ஆளை உட்கார வச்சாலும் அது நம்மளோட கடை, நம்ம ஒரு ஆள் அங்கே இருந்து பார்த்துக்கிட்டாதான் ஒழுங்கா நடக்கும். இந்த 3 கடையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்களே, அந்த கடையை எதா எதுன்னு பார்த்தா தானே அதுவும் நல்லா ஓடி இருக்கும். ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவே பறந்து அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஏன்டா? எல்லாம் நீங்கள் வச்சிருக்க மேனேஜர்னால தான். கருணாகரனாலயா? ஏதோ ஓரளவுக்கு வேலை வாங்கலாம் டேடி, போட்டு மென்டல் டார்ச்சர் கொடுக்குறான் அவன். மென்டல் டார்ச்சரா? ஆமாம் டேட், கொஞ்ச நேரம் கூட உட்கார விடுறதில்ல, சாப்பிட விடுறதில்ல. அவங்க என்ன மனுஷனா இல்ல மிஷினா? மிஷின் மாதிரியா வேலை பார்க்கணும்? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். இங்க 3 கடை இருக்குல்ல, அங்கெல்லாம் எப்ப டீ பிரேக் கொடுக்குறீங்க? எத்தனை கப்பில் டீ கொடுக்குறீங்க? அங்கெல்லாம் 11 மணிக்கெல்லாம் டீ குடிச்சிருவோம். டீயோட கப்பு நார்மல் சைஸ் தான். இதெல்லாம் எதுக்குடா கேக்குற? டாடி, அங்க டீ 12 மணிக்கு தான் கொடுக்குறான். காலையில 8 மணிக்கெல்லாம் வர சொல்லிடுறான். 8 மணிக்கா? கடை 9:30 10 மணிக்கு தானே, எதுக்காக எல்லாரும் 8 மணிக்கெல்லாம் வராங்க? அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல. கடையை வேணா ஆனா சீக்கிரம் திறந்துடுறாங்க, உள்ளுக்குள்ளார கூட்டுற வேலை இருக்கு, அந்த வேலை இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்குன்னு டெய்லியுமா? நம்ம கடையை சுத்தமா வச்சுக்கிறது நல்லது தானேடா? நல்லதுதான். சேல்ஸ் பண்றவங்கள எதுக்கு 8 மணிக்கெல்லாம் வர சொல்லணும்? பண்டிகை அதுவுமா நம்ம வர சொல்லலாம். 8 மணிக்கு உள்ளார என்ட்ரு ஆனோம்னா திரும்பி 9:30க்கு தான் வெளியில விடுறாங்க. என்னது இது டாடி? எங்களுக்கே 10 மணிக்கு வந்தா 7 மணிக்கு 8 மணிக்கெல்லாம் விட்டுருவாங்க. எல்லாருமே ஓவர் டைம் தான் பண்றாங்க, அதுக்கேத்த சம்பளமே கிடையாது. என்ன?
இதனாலே பாதி ஸ்டாஃப்ஸ் விட்டுட்டு விட்டுட்டு போறாங்க. அதுக்கான ரீசனே இதுதான். சரி, நான் என்ன இதுன்னு கேட்குறேன்டா. கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. என்னடா? குமரன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு நம்ம சரக்கு கொடுப்போமா? அந்த ஆளுக்குலாம் நான் எதுக்கு கொடுக்கணும்? ஏன் டாடி என்னாச்சு? அந்த அங்கிள் உங்க ஃப்ரெண்டு தானே? அதெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு. என்னைக்கு அவன் கணக்கை தப்பு தப்பா போட்டு கொடுத்தானோ அப்பையில இருந்து அவன் நாக்கும் சரியில்லை வாக்கும் சரியில்லை. அவன்கிட்ட டீலிங் வச்சுக்கிறதே கிடையாது. அப்படியா? உண்மையா தான்டா சொல்றேன். குமரன் கடையில இருந்து யாராவது வந்தாங்கன்னா தயவு செஞ்சு யாரும் சரக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லி வச்சிருக்கேனே. ஐயோ டாடி, அவங்க கடைக்கு டெய்லியும் போகுது. என்ன டெய்லியும் போகுதா? ஆமா டாடி, அதை கொண்டு போய் கொடுக்கறதே ஜீவா தான். என்ன இந்த பொண்ணு எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? இப்ப பாத்தியா, மேனேஜர் சொன்னது சரியா இருக்கு. என்ன சொன்னா? ஜீவா தான் எல்லாத்துக்கும் காரணம், சரியாவே வேலை பாக்குறது இல்ல, கண்டவங்களுக்கு போய் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னான். இப்ப அது கரெக்ட் ஆயிடுச்சுல. இவ தானே போய் திருட்டுத்தனமா நம்ம கடையில இருந்து எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. அவளை சும்மாவா விட்ட? ஜீவா கருணாகரனை பத்தி குறை சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறம் தான் கருணாகரன் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான். என்ன டேடி? சார், இந்த பொண்ணு சொல்றத எதையும் நம்பாதீங்க, இந்த பொண்ணு நம்மளுக்கு ஆகாத குமரன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு போய் சேல்ஸ் பண்ணிட்டு வரா அப்படின்னு சொன்னான். என்னது, ஜீவா போய் சேல்ஸ் பண்ணிட்டு வரதா கருணாகரன் உங்கள்கிட்ட சொன்னாரா? ஆமாண்டா. சரி, அப்படியாவே இருக்கட்டும். அப்புறம் ஏன் இன்னும் ஜீவாவை கடையிலே வச்சிருக்கீங்க? வேலையை விட்டு தூக்க வேண்டியதானே? வேலையை விட்டு தூக்கலாம் தான் பார்த்தோம். ஆனா கருணாகரன் தான் அவங்க அப்பா ரொம்ப குடிக்காரரு, அம்மா ரொம்ப பாவம், அந்த பொண்ணுக்கு நம்ம கடையை விட்டா வேற எந்த கடையும் கிடையாதுன்னு சொல்லி அவர் தான் வச்சாரு. நான் அந்த பொண்ணை கண்காணிச்சுக்கிறேன் சார், நீங்க எதுக்கும் ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. பாத்தியா, நீ இருக்கும்போது அவ இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப இவளை என்னதான் பண்றது? பேசாம வேலையை விட்டு நிறுத்திடுவோம். என்னடா நான் எவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க? பின்ன என்ன டாடி, நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. நீங்க யார நம்புறதுன்னே தெரியாம நீங்க நம்பிட்டு இருக்கீங்க. யாரு உண்மையானவங்க யாரு பொய்யானவங்களே உங்களுக்கு தெரியல. யாரு என்ன சொன்னாலும் சின்ன பிள்ளையாட்ட இப்படி நம்பிடுறீங்க. அதனாலதான் கருணாகரன் இவ்வளோ பெரிய வேலையை பார்த்திருக்கான். டேய், உனக்கு என்ன தண்டாச்சு? எதுக்கு இப்ப தேவையில்லாம அவன் மேலே பழிய போட்டுட்டு இருக்க?
ஏங்க என்னங்க நீங்க நம்ம பையன்ட்டு பிடிச்சி கத்திட்டு இருக்கீங்க?
மா, அவருக்கு உண்மை எதுன்னு தெரியல. எனக்கு சத்தியமா நீ என்ன சொல்ல வரேங்கிறது புரியலடா. இங்க பாருங்க டாடி, குமரன் கடைக்கு கொண்டு போய் சரக்கு கொடுக்க சொன்னதே கருணாகரன் தான். அதுவும் யார் மூலியமா தெரியுமா? ஜீவா மூலியமா. எதனால அவன் இப்படி பண்றான்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சுது. ஜீவா ஒரு வாட்டி உங்ககிட்ட வந்து கருணாகரனை பத்தி சொல்ல வந்திருக்கா. இன்னமேட்டு இவளை இப்படி வச்சுக்கிறது ஆபத்துன்னு அவனுக்கு புரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவ சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் கருணாகரன் வந்து உங்ககிட்ட அவளை பத்தி தப்பு தப்பா சொல்லியிருக்கான். இதுக்கு எப்படியாவது ப்ரூஃப் பண்ணவே ஆகணும் அப்படின்றதுக்காக குமரன் கடைக்கு நம்ம ஜீவாவை கருணாகரன் கொண்டு போய் சரக்கு இறக்கி வைக்க சொல்லியிருக்கான். அதுவும் இல்லாம கணக்கு வழக்க லேட்டா கொடுங்க, டெய்லி இவ லேட்டா வர மாதிரி பண்ணுங்க, அப்படின்னு சொல்லியிருக்கான். ஜீவாவுக்கும் அதை பத்தி தெரியல. டெய்லியும் கடைக்கு லேட்டாக தான் வராங்க. ஈவன் 7 மணிக்கே இவங்க சரக்கெல்லாம் கொடுத்துட்டு உட்காந்துருந்தாலும் அவங்க லேட் பண்ணி தான் விடுறாங்க. இது பாவம் அவங்களுக்கு தெரியாது. உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக உங்ககிட்ட ஒரு மாதிரியும் அவகிட்ட ஒரு மாதிரியும் நடந்திருக்காங்க. இதுதான் டாடி உண்மை. அவன் நிறைய மோசடி பண்றான். நீங்க தான் அதை புரிஞ்சுக்கணும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். எனக்கு சத்தியமா புரியலடா. கருணாகரனா இப்படி எல்லாம் பண்ணுவான்? டாடி உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்களை தாங்குள்ளார வசமா வச்சுக்கிட்டு அவன் அங்க முதலாளி மாதிரி நடந்துகிட்டு இருக்கான். உங்களை நடிச்சு நல்லா ஏமாத்திட்டு இருக்கான் டாடி. நீங்க தான் புரிஞ்சுக்கணும். என்னால இப்பவும் நம்ப முடியலடா. நம்ப முடியலையா? கணக்கு வழக்க பாருங்க, எல்லாம் கரெக்டா இருக்கா? ஆமாண்டா, கரெக்டா இல்லதான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நான் போய் ஜாயின் பண்ணும்போது என்கிட்ட எந்த இன்டர்வியூ வைக்கல, எந்த கேள்வியும் கேட்கல டாடி. ஆனா அவன் என்கிட்ட கேட்டது பணம் ஒண்ணு மட்டும்தான். என்னது பணமா? எனக்கு புரியல. நான் அந்த கடையில வேலைக்கு சேர்றதுக்கு என்கிட்ட அவன் 5000 ரூபாய் கேட்டான். என்னது? நான் அந்த கடையில வேலை செய்யணும்னா அட்வான்ஸா நான் 5000 ரூபாய் தரணுமா? தந்தா மட்டும்தான் வேலைக்கு சேர்ப்பேன்னு சொன்னான். இப்போ வாச்சும் நம்புறீங்களா?
ஏண்டா ராஜா?
ஆ சொல்லுங்க மாம்.
நீ அந்த 5000 ரூபாயை கொடுத்தியா? நான் தாண்டா இந்த கடைக்கு ஓனர்னு சொல்லி பலார் பலான்னு அரையிறது இல்ல.
ஆமா, அந்த நிமிஷமே என்னால் அரைஞ்சிருக்க முடியும். ஆனா இவ்வளோ தூரம் டீட்டெயில் என்னால் கலெக்ட் பண்ண முடியாது பாருங்க. அதனால தான் பொறுமையா இருந்தேன்.
அப்போ அந்த 5000 ரூபாயை கொடுத்தியா?
ஆமா மாம், நான் அவன்கிட்ட கொடுத்தேன். அப்புறம் டேடி, அவன் கூட ஒரு ஃப்ரெண்டு கூட வரான். அவன் தான் ஏதோ சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் சந்தேகப்பட்டு என்னை கூப்பிட்டு விசாரிச்சான். என்னன்னு, இதான் 5000 ரூபாய்க்கு காசு வச்சிருக்கியே, வெறும் 10,000 ரூபாய்க்கு அங்கே சம்பளத்துக்கு வர அப்படின்னு கேட்டான். நான் ஏதோ அட்வான்ஸா வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டேன். அவனும் அதை நம்பிட்டு விட்டுட்டான். இது மாதிரி எத்தனை பேர்கிட்ட அவன் வாங்கினானோ என்னமோ தெரியல. ஆனா ஒன்னு சொல்றேன் டாடி, அவன் நல்லா நம்ம பணத்தை கொள்ளை அடிக்கிறான். கொள்ளை அடிச்சுட்டு உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கிற மாதிரி எல்லாரையும் போட்டு கொடுக்குறான். வேலை பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் நம்ம அவங்களுக்கு சொந்தக்காரவங்கன்னு சொல்லி வச்சிருக்கான்.
என்னது, நம்ம அவங்களுக்கு சொந்தக்காரவங்களா? எந்த விதத்துலடா நம்ம சொந்தக்காரவங்க?
அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா வேலை செய்யறவங்கள்ட்டெல்லாம் இப்படிதான் சொல்லி மிரட்டி வச்சிருக்கான். என்னையா அவனுக்கு முன்னாடியே தெரியுமா நான் இன்னமும் யூஎஸ்ல இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருந்தான். அதுவும் என்கிட்டயே.
ஏங்க, நம்ம பையன் இம்புட்டு தூரம் சொல்றான், இவனை நம்பாம எவனோ ஒருத்தனை நம்பிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையா அவனை வேலையை விட்டு தூக்குங்க.
நாளைக்கே போய் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன். டேடி, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். என்னடா இவ்வளோ தூரம் மோசடி பண்ணியிருக்கான். குமரன் கடைக்கு நான் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த கடைக்கெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கான். நீ கேட்காதங்கிற. இங்க பாருங்க டேடி, நான் போய் 3-4 நாள் தான் ஆகுது. இன்ன வரைக்கும் நம்மளால கொஞ்சம் தான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனா அந்த பொண்ணு எப்படி இறந்தாங்கிறது நம்மளால கண்டுபிடிக்க முடியல.
அதை பத்தி யார்கிட்டயும் நேரடியாக கேட்கவும் முடியல. அதனால தான் நான் ரொம்ப பொறுமையா டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு எப்படிடா அந்த விஷயம்லாம் தெரியும்? டேடி, நான் யூஎஸ்ல இருக்கும்போதே இங்க ஒருத்தர் எனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. உங்களெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு நான் போயிருக்கேன் அப்படின்னு தானே நீங்க நினைச்சீங்க. எனக்கும் எல்லார் மேலேயும் அக்கறை இருக்கு. நான் ஒரு முதலாளியா ஆகணும்னா முதல்ல ஒர்க்கர்ஸா இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட கஷ்ட நஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் யூஎஸ் போனேன். அங்க நிறைய பேத்துக்கு கீழே வேலை பார்த்தேன். இங்க உங்க சொத்து பத்தெல்லாம் வேணான்னு சொல்லிட்டுலாம் நான் போகல. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் டாடி. அந்த பொண்ணு நம்ம கடையில சூசைட் பண்ணியிருக்குன்னா கண்டிப்பா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும்ல. அதனால தான் டாடி அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இப்ப ஒர்க்கர்ஸா போய் சேர்ந்திருக்கேன். இது வரைக்கும் நான் கேள்விப்பட்ட எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். நான் ஏன் அப்படி சொல்றேன்னா நீங்களும் கடையை பத்தி என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். யார் பொய் சொல்றா யார் உண்மை சொல்றாங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணு எதனால செத்து போனாங்கிறதையும் நான் கண்டுபிடிச்சிருவேன். டேய், அவ மேலேருந்து தெரியாம கீழே விழுந்துட்டா. இல்ல டாடி, அவ தெரியாம விழுந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அவளை யாரோ பர்சனலா கொலை பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். வெளியில என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க டேடி, அதெல்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு நீங்களும் உடந்தையா இருப்பீங்களோன்னு நிறைய பேர் பேசுறாங்க. நானா? ஆமா டேடி, நீங்க எப்படிப்பட்டவர்னு எங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியும். ஆனா மத்தவங்க யாரும் தப்பா பேசிடக்கூடாது பாருங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. கேஸ் வேணா க்ளோஸ் ஆயிருக்கலாம், ஆனா அந்த பொண்ணு கண்டிப்பா மர்மமான முறையில தான் செத்து போயிருப்பா. அது எதனாலங்கிறத நான் இன்னமே போக போக தான் கண்டுபிடிக்கணும். ப்ளீஸ் கொஞ்சம் டைம் கொடுங்க. சரிடா, நான் எதுவும் கேட்கல. உனக்கு எப்படி டீல் பண்ணுமோ அப்படியே டீல் பண்ணு. ஆனா கடைக்கு வராம இருக்காதீங்க, எப்போதும் போல வந்துட்டு போங்க. இதோ கணக்கு தப்பு தப்பா அனுப்பியிருக்கான்ல, நாளைக்கு என்ன ஏதுன்னு வந்து அவன்கிட்டே கேளுங்க. ம் சரிடா.
ராஜா.
ஆமா,
நான் கூட நம்ம வீட்டு பிரச்சனையெல்லாம் நீ ரொம்ப கண்டுக்க மாட்டியோன்னு நினச்சேன்டா. பரவாயில்லடா, யூஎஸ்ல இருந்தாலும் எங்களை பற்றி நான் நினப்பு கொஞ்சம் உங்ககிட்ட இருக்கே.
நீங்க என்னோட அப்பா அம்மா, நான் என்ன அப்படியே இருந்துருவேன்? என்னம்மா நீ? சரி ஃப்ரீயா விடுங்க. ஆமா, முரளி வந்துட்டானா?
அவன் எங்கடா, அவன் 8, 8:30க்கு தான் வருவான்.
ஆமா, டோரா வெளியில சுத்திட்டு தான் வருவாரு.
சரி விடுங்க, பாவம் சின்ன பிள்ளை, ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு வரட்டுமே.
ஆமாடி, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க. அவன் ஏதாவது ஒரு பொண்ணை கூட்டிட்டு வர போறானா இல்லையான்னு மட்டும் பாரு.
கண்டிப்பாக பொண்ணை கூட்டிகிட்டு தான் வருவான். அந்த பொண்ணு நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணாக தான் இருக்கும்.
என்ன, அப்ப பொண்ணு பாத்துட்டானா?
வேற யாரு, என்னோட அண்ணன் பொண்ணு தான் பூர்ணி.
என்னடி சொல்ற?
அவனுக்கும் அவளுக்கும் பிடிச்சிருக்கு போலங்க. இவன் தான் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கான். பாப்போம், என்னைக்காவது ஒரு நாள் அவன் சொல்லி தானே ஆகணும். அப்ப பாத்துக்கலாம்.
அம்மா, நீங்க ஏதோ தேவையில்லாம கற்பனை வளர்க்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
டேய், அவன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கான்டா.
ட்ரெஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட தான் எடுத்து கொடுக்கலாம்.
அட போடா, உனக்கு எங்க புரிய போகுது? ஆனா ஒண்ணுடா, உன் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவன் கல்யாணம்.
போச்சுடா, இப்ப என் சைடு வந்துட்டீங்களா?
டேய், நீ யாரையாவது கூட்டிட்டு வந்துடாத. உனக்கு நான் பார்க்குற பொண்ணை தான் நீ ஓகே சொல்லணும்.
ஓகேம்மா, நீங்களே பார்த்து சொல்லுங்க.
ம், இந்த காஃபி ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு சாப்பிட வந்துரு.
ஆ சரிம்மா.
அமிர்தா, அமிர்தாமா.
ஆ அப்பா, என்னப்பா?
படிச்சிட்டு இருக்கியாமா?
ஆமாப்பா, செமஸ்டர் எக்ஸாம் வரப்போகுது.
இந்த வருஷத்தோட உனக்கு படிப்பு முடியுதுல்லம்மா?
இல்லைப்பா, அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் இருக்குப்பா.
அதான் இந்த வருஷம் தானே லாஸ்ட்டு.
ஆ ஆமாப்பா, அடுத்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டேன்னா பிஇ முடிச்சுடுவேன்ப்பா.
ஓகேம்மா.
என்ன விஷயம்ப்பா?
இல்லைம்மா, உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கு.
மாப்பிள்ளையா?
ஆமாம்மா.
எனக்கு எதுக்குப்பா அவசரம்?
என்னம்மா வயசாகிட்டே போதில்ல.
இல்லைப்பா, நான் கொஞ்சம் லேட்டாக தான் காலேஜ் சேர்ந்தேன். இப்போ தான் பிஇ முடிச்சிருக்கேன். அடுத்து எம்பிஏ படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதனால இன்னும் ஒரு 2 வருஷம் போட்டுமே.
லேட்டாக தான் காலேஜ் சேர்ந்துருக்க. இப்போவே 24 வயசு ஆயிடுச்சேம்மா. இன்னும் 2 வருஷம்னா 26 வயசு ஆயிடும். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா. அதுக்கு தான் சொல்கிறேன், மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தாம்மா. உங்கள் அக்கா வீட்டு சொந்தம். அதுவும் இல்லாமல் உங்கள் அம்மா ஜானகியோட நெருங்கின சொந்தம். எல்லாரும் உனக்கு சொந்தக்காரங்க ஆக போறாங்க. உனக்கு சந்தோஷம் தானேம்மா?
அப்பா.
எதுனாலும் அப்பாட்ட சொல்லுமா. நாளைக்கே பொண்ணு பார்க்க வராங்க.
என்னது, பொண்ணு பார்க்க வராங்களா?
ஆமாம்மா, பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கேன். உனக்கு ஓகே தானேம்மா?
அப்பா.
நீ நல்லா இருப்பம்மா. இந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை. அதுவும் ஒரே பையன், IT field வேற, நல்ல கை நிறைய சம்பளம். அப்பா சொல்றதை கேளுமா. இந்த மாப்பிள்ளைய நீ பாத்தீன்னா உனக்கே பிடிக்கும். அதுவும் இல்லாம நாளைக்கு மாப்பிள்ளையும் வராருமா.
அப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுமா, அப்பா உனக்காக தானே இருக்கேன்.
இல்லைப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
ஏமா?
எனக்கு கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைப்பா.
என்னம்மா நீ, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வராங்க, இப்போ வந்துட்டு இஷ்டம் இல்லைங்கிற?
அப்பா, இதை நான் எப்போ உங்கள்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது. ஒரு மாப்பிள்ளை தட்டி போயிடுச்சே, சரி அப்பா பொறுமையாக பார்ப்பாரு அப்படின்ட்டு தான் நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லலை. எனக்கு எனக்கு வேற ஒருத்தரை பிடிச்சிருக்குப்பா.
என்னம்மா? என்ன?
அப்பா, எனக்கு வேற ஒருத்தரை.
என்ன, நீ லவ் பண்ணிட்டு அலையிறியா?
இல்லைப்பா, அவர் ரொம்ப நல்ல பையன்ப்பா.
நீ போய் கண்ணுல மைய விட்டு பாத்தியா அவன் நல்லவனா இல்லையான்னு?
அப்பா, இந்தாங்க பால் எடுத்து குடிங்க. அப்பா வேணாப்பா, என்ன அடிக்காதீங்கப்பா.
என்ன நெஞ்சல திறந்தா இந்த மாதிரிலாம் நீ பண்ணிருப்ப? அம்மா இல்லாத பொண்ணுன்னு உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க பாரு, அவங்கள சொல்லணும்.
இல்லப்பா வேணாப்பா, நான் எந்த தப்புமே பண்ணலப்பா.
மீனாட்சி, என்னன்னு போய் பாரு. பையன் எதுக்கு நைட் இப்படி கத்திக்கிட்டு இருக்கான்? அந்த பிள்ளை வேற அழுவுது.
அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல. நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேங்க.
ஆ, சரி மீனாட்சி. உன்னைய ஊட்டி ஊட்டி வளர்த்ததுக்கு இதுதான் உனக்கு கொடுக்குற தண்டனையா?
அப்பா, அவன் ரொம்ப நல்ல பையன்ப்பா.
ஆமா, நல்ல பையன். நீ தான் போய் குடும்பத்துல போய் இருந்து வாழ்ந்து பார்த்த பாரு, எனக்கு என்னடி தெரியும்? சரி, நானும் அம்மா இல்லாத புள்ள அடிக்க கூடாதுன்னு பார்த்தா உன்ன.
ஏய் சேகர், இப்ப எதுக்குடா அவளை போய் அடிச்சிட்டு இருக்க? அவ என்ன தப்பு பண்ணா? ஆ, என்ன தப்பு பண்ணாளா? உங்க பேத்தி எவனையோ லவ் பண்றாளாம். என்ன லவ் பண்றாளா? ஆமா, அத அவ வாயாலே சொன்ன. இப்ப நாங்க யாரும் எதுவும் சொல்லல. அமிர்தமா, இவன் சொல்றதெல்லாம் அப்பத்தா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் அப்பத்தா.
கேட்டீங்களா? இவளை அடிக்காம என்ன பண்ண சொல்றீங்க?
அப்பா அடிக்காதீங்கப்பா.
என்ன நெஞ்செழுத்து இருந்தா லவ் பண்ணுவேன்னு சொல்லுவ.
அப்பா ப்ளீஸ்ப்பா, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்கப்பா. அது எப்படி அவர் கேட்பாரு? பாருங்க, இவ்வளோ தூரம் அடிச்சிங்க, அந்த பையனை நான் மறந்துடுறேன்ப்பா, நீங்க சொல்ற மாப்பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாளா? ஏம்மா, என் பேத்தி அப்படிப்பட்டவ இல்லம்மா. ஆமா, நான் அப்பவே சொன்னேன் இவர்கிட்ட, இவர் கேட்டாதானே. இப்ப நம்புறீங்களா?
என் மனசு குளிர்ந்து போச்சுமா. அம்மா இல்லாத பொண்ணு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து இப்படி என் பொண்ணை கெடுத்து வச்சிருக்கீங்களே. அப்பவே ஒழுங்கா அடிச்சு திருத்தி இவளை கொண்டு வந்திருந்தீங்கன்னா இவ ஏன் முன்னாடியே லவ் பண்றேன்னு சொல்லிட்டு திரிவாளா?
சேகர், அவ அந்த மாதிரிலாம் இல்லடா.
போதும் நிறுத்துங்கம்மா. என் பொண்டாட்டிய பத்தி குறை சொல்றது, என் புள்ளைய பத்தி குறை சொல்றது, இதுதானே உங்களுக்கு முக்கியம். என்ன இருந்தாலும் அவ என் பொண்டாட்டி. அப்பவே சொன்னா, உன் பொண்ணு சரியில்லையா, வேற என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா, போன் பேசிக்கிட்டே இருக்கா கவனின்னு. நான் தான் அவளை மதிக்காம விட்டுட்டேன். இப்ப என் பொண்டாட்டி சொன்னது கரெக்டா போச்சுல்ல? சொல்லுங்கம்மா. இப்படி லவ் பண்ணிட்டு சுத்திட்டு வந்திருக்காளே, இவளெல்லாம் என்னத்த சொல்றது?
அப்பா, நான் அவர் கூட ஒரு நாள் கூட வெளியில சுத்தினதே இல்லை.
நீ வாய மூடு, உன்கிட்ட பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
அப்பா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. உண்மையாலுமே அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்ப்பா.
மறுபடி மறுபடி நீ அந்த பையனே பத்தி பேசிக்கிட்டு இருக்கேல, அவன் தான் உனக்கு சோறு போட்டு வளர்த்தானா? இப்ப எங்களெல்லாம் விட அவன் தான் உனக்கு முக்கியமா போயிட்டான், அப்படித்தானே?
அப்பா இல்லப்பா, நீங்க ஒரு நாள் கூப்பிட்டு வச்சு பேசி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்ப்பா. ப்ளீஸ்ப்பா. சேகர், இவ தான் இவ்வளோ தூரம்.
போதும் நிறுத்துங்க. இவ இவ்வளவு தூரம் கெட்டு போறதுக்கு காரணமே நீங்க தான்.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் காரணமே இவங்க தான். எப்ப பாரு என் பையனை பத்தியே குறை சொல்றது. இவங்க பேத்திய ஒழுங்கா வளர்த்தாங்களா? இப்ப தெரியுதா யார் என்ன பண்றா ஏது பண்றான்னு?
இங்க பாருமா, அவகிட்ட சொல்லி வை, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, எனக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னா என்னை உயிரோடே பார்க்க முடியாது. இவளையும் கொன்னுட்டு நானும் செத்து போயிருவேன்.
நீங்க எங்க போறீங்க? உங்களை நம்பி நானும் என் பையனும் இருக்கோமே, நாங்க எங்க போறது?
நீ சும்மா இருடி, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
ஆமா, இந்த ஆளு சரியான லூசு. அப்புறம் நான் என் பிள்ளைய கூட்டிட்டு எங்கிட்டு போறது?
சொல்றத சொல்லிட்டேன். இன்னமேட்டு எவன் பேச்சையாவது இங்க எடுத்தீங்க நடக்கிறதே வேற. இல்ல எனக்கு எவனோ ஒரு புறம்போக்கு தான் முக்கியம் அப்படின்னு இருந்தானா வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இருக்கணும். எனக்கு யாரும் முக்கியம் கிடையாது. அதுக்கப்புறம் அப்பா சேர்த்துப்பான் ஆட்டுக்குட்டி சேர்த்துப்பான்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்க, என்ன வேற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கும். என்ன சொல்றது புரிஞ்சுதா?
அவளுக்கு எங்கெங்க புரிய போகுது? போங்க போங்க, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரட்டும், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கலாம்.
இங்க பாருங்கம்மா, இன்னமேட்டு இவளை நம்பி தயாரா இல்ல. இன்னமேட்டு இவ காலேஜுக்கே போக கூடாது.
அப்பா, செமஸ்டர் எக்ஸாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா, நான் காலேஜுக்கு போயிட்டு வந்துடுறேனே.
அதெல்லாம் முடியவே முடியாது. நீ படிச்சு கிழிச்சது வரைக்கும் போதும். படிச்சுதான் நீ போய் குடும்பத்தை தூக்கி நிமித்த போறியோ? அதெல்லாம் எதுவும் தேவையில்ல. பேசாம வீட்லயே இரு. இன்னும் 2 மாசத்துல உனக்கு கல்யாணம், அவ்வளவுதான். இதுக்கு மேல ஏதாவது நீ பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன். கொலை பண்ணி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா?
என்னமோ என்னைய சொல்லிட்டு இருந்தீங்க, புள்ளையவே ஒழுங்கா வளர்க்க தெரியாது இவளுக்கு, இவளுக்கு போய் ஆம்பளை புள்ள பிறந்திருக்குன்னு. நீங்க உங்க பேத்திய நல்லா வளர்த்துருக்கீங்களா? இப்பவே எவனையே புடிச்சிருக்குன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. நாளைக்கு அமிர்தா, அப்பத்தா என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட? நாங்க என்னம்மா உன்னை அப்படியாம்மா வளர்த்து வச்சிருக்கோம்? ஏம்மா உன் புத்தி இப்படிலாம் போகுது? அப்பத்தா உண்மையாலுமே அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் அப்பத்தா. நீங்க ஒரு வாட்டி வந்து பேசி பாருங்க, உங்களுக்கே தெரியும். ப்ளீஸ் அப்பத்தா, அப்பா கிட்ட எனக்காக ஒரு வார்த்தை நீங்க பேசி பாருங்க. உங்க அப்பனை பாத்தியில எம்பிட்டு கோவமா பேசிட்டு போறான்னு, ஒரு அடி கூட அடிச்சது கிடையாது. இன்னைக்கு இம்புட்டு அடி வாங்கியிருக்க, கொஞ்சமாவது அந்த பையனை மறந்துடுடி. அப்பத்தா எனக்கு அந்த பையனை தான் அப்பத்தா பிடிச்சிருக்கு. அடியே உன் சித்திக்காரி என்ன பேச்சு பேசிட்டு போறா பாத்தியில? அவ முன்னாடியே சொல்லிட்டு கிடந்த அடி உன்னைய பத்தி, நாங்கெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப அவ வாயில விழுவுற மாதிரி ஆயிடுச்சுல, ஏன்டி இப்படி பண்ண? அப்பத்தா ஒரு வாட்டி அவரை கூப்பிட்டு வச்சு பேசுங்க. ஏண்டி ஏன் இப்படி இருக்க? இம்புட்டு தூரம் சொல்றமே உனக்கு காதுல விழுவல? எவனோ ஒருத்தனுக்காக நீ அழுதுகிட்டு இருக்க, அவன் வருவானா? உனக்காக வந்து பேசுவானா? சொல்லுடி. அப்பத்தா அந்த பையன் ரொம்ப நல்லவன் அதானே? எதை வச்சு நீ நல்லவன் முடிவு பண்ணியிருக்க சொல்லு. அதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்றது? நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய போறதில்ல. உண்மையாலுமே அந்த பையன் நல்ல பையன், நீங்க தான் கேட்கவே மாட்டீங்க. என்னம்மா பண்ண? எனக்கு உங்க அப்பன் முடிவு தான் முக்கியம். இதுக்கு மேல நான் உங்ககிட்ட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா உங்க அப்பனும் ஏதாவது பண்ணிக்குவான், உங்க தாத்தாவும் என் கூட பேச மாட்டாரு. ஒழுங்கா சொல்றதை கேளு, எல்லாத்தையும் தூக்கி போட்டுரு. நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, தயவு செஞ்சு இதை யார்கிட்ட எதுவும் சொல்லாத. ஒரு பொண்ணோட வாழ்க்கை அது உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும் தாண்டி நான் நினைக்கிறேன். உங்க அம்மா இருந்திருந்தா உன் வாழ்க்கை இன்னும் நல்லா இருந்திருக்கும். உங்க அம்மா உங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டா. நல்ல வாழ்க்கை தேடி வருது, நல்லபடியா அமைச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருடி. அப்பத்தா நீ எதுவும் பேசாத, எல்லாம் நல்லதுக்கு தான். உனக்கு நல்லதே நடக்கும்டி, நான் இருக்கேன். பேசாம படுத்து தூங்கு. இனி காலேஜுக்கெல்லாம் போக வேண்டாம். நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களாம் வராங்க, பாத்துக்கோ. தலை குனிவு ஏற்படுத்திடாத. உன்னை நம்பி தான் போறேன். அமைதியா ரெஸ்ட் எடு, நான் வரேன். நான் சொல்றதை யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே. உண்மையாலுமே அவன் ரொம்ப நல்ல பையன். ஏன் நாங்க பார்த்து சொன்னா நீங்க ஒத்துக்கவே மாட்டீங்களா? ஏன் என்னை நம்ப மாட்டீங்க? உண்மையாலுமே அவன் ரொம்ப நல்ல பையன்ப்பா. உங்களுக்கு அவனை பத்தி தெரியாது. என்னைய பெரிய ரவுடி கும்பல்ல இருந்து அவன் தான்ப்பா காப்பாத்தினா. நான் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு ரூம்ல அவன் கூட இருந்திருக்கேன். அவனோட சுண்டு விரல் கூட என் மேல பட்டதில்ல. அவ்வளோ கண்ணியமா என்னை நடத்தினா. இதுக்கு மேல ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்? நான் அதனாலதான்ப்பா சொல்றேன். அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில இருக்கான். ஆனா வசதி வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வசதி வாய்ப்பு இருக்கலாம். நான் சொல்றத கொஞ்சமாவது கேளுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. என் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க. இவனை விட வேற நல்ல பையன் எனக்கு யாருமே தெரியல அப்பா, ப்ளீஸ்ப்பா.
உசுரே உசுரே அட நீ நீதானடா, கனவா நனவா இங்கு நின்னாயடா, காயோராதா நெஞ்சோ சேராதா, காணோ நிழலிப்போ நெசமாகாதா.